வணக்கம். நம்முடைய காவேரி நியூஸ் சேனல் வணக்கம் ஊராட்சி என்ற நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. வணக்கம் ஊராட்சி நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர்கள், ஊராட்சி தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர்கள் நிகழ்ச்சி பங்கேற்கும் நிகழ்ச்சியில் இன்று நம்முடைய வணக்கம் ஊராட்சி நிகழ்ச்சி வாயிலாக களப்பணியாற்றுபவரை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் G.முருகன். நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் இடையாத்தாங்குடி ஊராட்சி தலைவராக மக்கள் சேவை 4 ஆண்டு 3 மாதங்களாக சேவை செய்து வருகிறேன். எனது கிராமத்தில் கணபதிபுரம் பஸ் ஸ்டாண்டு 5 லட்சம் ரூபாய் நிதியில் கட்டப்பட்டுள்ளது. கணபதிபுரத்தில் 1,26,00,000த்திற்கு சுகாதார நிலையம் கட்டியிருக்கிறோம். அடுத்து எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸில் இடையாத்தாங்குடி ஸ்கூல் காம்பவுண்ட் 7,56,000 ரூபாய்க்கு கட்டப்பட்டுள்ளது. கிடாமங்கலம் ஸ்கூல் அதில் 6 லட்சத்துக்கு மதில் சுவர் கட்டப்பட்டுள்ளது. பேவர் வெள்ளாந்தெருவில், இடையாத்தாங்குடி வெள்ளாந்தெருவில் பேவர் பிளாக் ரோடு 2.75 லட்சத்தில் படப்பட்டுள்ளது. கணபதிபுரம் கன்னி கோயில் சிமெண்ட் சாலை 5,29,000 அமைக்கப்பட்டுள்ளது. இடையாத்தாங்குடி சிறு பாலம், ஒரு பாலம் 33 லட்சத்துக்கு 2 பாலங்கள் 66 லட்சத்திற்கு 2 பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் நிதி முறைமை பெற்று 33 லட்சம் மரவாடி சாலை 33 லட்சம் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நம்பிக்குடியில் 20 லட்சத்துக்கு தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து 15th ஒர்க்கில் 35 சோக்பிட் 4,96,000 ரூபாய்க்கு அமைக்கப்பட்டுள்ளது. கிடாமங்கலம் ஸ்கூலில் 1,10,000 போர்வெல் அமைக்கப்பட்டுள்ளது. 5 அடிப்பம்புகள் 1,44,000 அமைக்கப்பட்டுள்ளது. மழைநீர் தொட்டி 1,34,000 3 மழைநீர் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் ஜல் சக்தி ஜீவன் மூலம் இடையாத்தாங்குடி பைப் லைன் 3,01,000 ரூபாய்க்கு அமைக்கப்பட்டுள்ளது. இடையாத்தாங்குடியில் நடுத்தருவில் 4,26,000 ரூபாய்க்கு பைப் லைன் அமைக்கப்பட்டுள்ளது. கணபதிபுரம் மெயின் ரோடு 1,93,000 ரூபாய்க்கு பைப் லைன் அமைக்கப்பட்டுள்ளது. கிடாமங்கலம் மெயின் ரோட்டில் 1,61,000 ரூபாய்க்கு பைப் லைன் அமைக்கப்பட்டுள்ளது. கிடாமங்கலம் எம்ஜிஆர் நகரில் 3,97,000 ரூபாய்க்கு பைப் லைன் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ கணபதிபுரம் மெயின் ரோட்டில் இப்போ 3,97,000 இப்போ ஏஎஸ் வந்திருக்கு. இப்போ இந்த நிதி அந்த இப்போ விருந்தில் வந்திருக்குன்னு பணி ஆரம்பிக்கவில்லை.
அப்புறம் இது இப்போ 15th தார் சாலை அமைத்தல் இடையாத்தாங்குடி குலசேகர ரோட்டில் 194 மீட்டர் 5,34,000 ரூபாய்க்கு தார் ரோடு போடப்பட்டுள்ளது. அதை தொடர்ந்து அடுத்து 183 மீட்டருக்கு 4,83,000 ரூபாய்க்குல 83,000 ரூபாய் அமைக்கப்பட்டுள்ளது. 77 மீட்டர் 2 லட்சம் ரூபாயில் 77 மீட்டர் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நம்ம கணபதிபுரம் இடையாத்தாங்குடி ஊராட்சியில் 50,000 வேளாண் கட்டடம் பெற்று வாங்கி பணி துவங்க பூமி பூஜை போட்டிருக்கோம். ஆமாம், கணபதிபுரத்தில் நீண்ட நாளாக மக்கள் எதிர்பார்ப்புடன் ஒரு 1.25 கோடி 1,26,00,000 வரைக்கும் ஆஸ்பத்திரி சுகாதார வளாகம் கட்டப்பட்டு பணி நடந்து கொண்டிருக்கிறது. கணபதிபுரம் ஸ்கூல் பிரைமரி ஸ்கூல் 33 லட்சம் ரூபாய்க்கும் அதுவும் பணி துவங்கி இப்போ பூமி பூஜை போட்டு தொடங்கி நடைபெறுகிறது. அடுத்து அண்ணா மறுமலர்ச்சி மூலம் இப்போ தான் பணிகள் தேர்வாகி வந்திருக்கிறது. 7,80,000 ரூபாய்க்கு இடையாத்தாங்குடி அண்ணா நகரில் சிமெண்ட் சாலை 113 மீட்டருக்கு அமைக்க இருக்கிறது. அடுத்தது கணபதிபுரம் டிபிசியில் 8,80,000 ரூபாய்க்கு நெற்களம் அமையப்பட்டு நாளைக்கு போய் ஸ்டார்ட் பண்ண போகிறது நாளைக்கு. அப்புறம் கணபதிபுரம் அங்கன்வாடி மையம் 15,56,000 ரூபாய்க்கு அண்ணா மறுமலர்ச்சி மூலம் அந்த பில்டிங் வாங்கப்பட்டு பணி துவக்க தயாராக உள்ளது. அடுத்து இடையாத்தாங்குடியில் மின் விளக்குகள் விஸ்தரிப்பு ஒரு 20 போஸ்டில் 6 லட்சம் ரூபா பணியில் ஆரம்பிக்க உள்ளது. கிராமங்குளம் இடையாத்தாங்குடி கிராமங்குளம் சுடுகாட்டில் 4,80,000 குப்பை பிரிக்கும் தொட்டி கட்டப்பட்டுள்ளது. அதே இதில் இன்னொரு 1,68,000 குப்பை பிரிக்கும் தொட்டி, 2.75 லட்சத்திற்கு ஒரு செட்டு அமைக்கப்பட்டுள்ளது. குப்பை பிரிக்கும் தொட்டியை இதை செட்டு அமைக்கப்பட்டுள்ளது. இடையாத்தாங்குடி ஊராட்சியில் பணி சிறக்க மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட செயலாளர்கள், இங்கே எங்கூர் பஞ்சாயத்து இடையாத்தாங்குடி ஊராட்சியை சேர்ந்த ஊராட்சி செயலர், வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர் அத்தனை பேர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் பதவியேற்ற 4 ஆண்டு காலங்களில் இதுவரையிலும் 4 கோடி ரூபாய்க்கு மேல் பணிகளை செய்து முடித்திருக்கிறேன். இன்னும் ஒரு 8 மாத காலத்தில் இன்னும் பணிகள், இன்னும் நிதியை பெற்று இன்னும் பாக்கி இன்னும் 2 ரோடு தான் இருக்குது எங்கள் இதில். நான் பாக்கி எல்லா வேலையும் நிறைய இருக்கேன். இன்னும் 2-3 ரோடுகளும் முடிந்தளவு என்னால் முடிந்த அளவுக்கு பெற்றுத்தர இதை மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். எனக்கு வாக்களித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.